துரை, முனஞ்சிப்பட்டி, இவங்களுக்கு இருந்த பிரச்சனை என்ன, ஆண்டவர் எப்படி அற்புதம் செய்தார்? சகோதரர் பிரின்ஸ் ஞானதுரை, முனஞ்சிப்பட்டி, அவங்களே சொல்கிறத கேளுங்க.
என் பேர் பிரின்ஸ் ஞானதுரை. நான் திருநெல்வேலி மாவட்டம் முனஞ்சிப்பட்டியில் இருக்கிறேன். எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 3 பசங்க இருக்கிறாங்க. நான் மார்க்கெட்டில் மிச்சர் கடையில் வேலை பார்க்குறேன். என்னுடைய வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருந்து, நல்லா வேலைக்கு போய் நல்லா இருந்தேன். திடீர்னு எனக்கு 2025 ஜனவரி மாதத்தில் கொஞ்சம் தலை சுற்று இருக்குன்னுட்டு ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணணும்னு போனேன். போனப்போ டாக்டரு செக் பண்ணி பார்த்துட்டு, உனக்கு கிட்னியில் ஃபால்ட் இருக்குது, 2 கிட்னியும் 90% சுருங்கிருச்சு, நீ டயாலிசிஸ் உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அப்போ திருநெல்வேலி ஐக்கிரவுண்டு இப்படி சொன்னாங்க. நான் அதை நம்பாமல் தூத்துக்குடி போய் செக் பண்ணேன் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டில். அவங்களும் அதே தான் சொன்னாங்க, உடனே டயாலிசிஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கிட்னி மாற்றுங்க அப்படின்னாங்க.
எனது கணவருக்கு வந்து கிரேட்டின் அளவு 12 பாயிண்ட் இருந்துச்சு. அவ்வளோ இருக்கக்கூடாது. யூரியா 166 இருந்துச்சு, அதுவும் அதிகம்தான். அதை ஆஸ்பத்திரியில் சொன்ன கேட்ட உடனேமே மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு.
அப்பவும் நான் நம்பலை, எனக்கு எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, எப்படி 2 கிட்னியும் போயிருக்கணும் அவங்ககிட்டையும் கேட்டேன். அப்போ அவங்க எனக்கு கிட்னி ஸ்கேன் பண்ணி எனக்கு சைஸை காட்டினாங்க, உனக்கு சின்னதாக இருக்குது. நான் என் தம்பி கூட போனேன். என் தம்பி கிட்னி ஸ்கேன் பண்ணி காட்டி அது பெருசாக இருக்குது பாருன்னு வித்தியாசத்தை காட்டினாங்க. தூத்துக்குடி டாக்டர் காட்டி, நீ உடனே டயாலிசிஸ் தான் பண்ணணும், அப்படி இல்லைன்னா கிட்னி தான் மாற்றணும். டாக்டர்கிட்ட நான் வீட்டுக்கு போயிட்டு பெரியவங்ககிட்ட கேட்டுட்டு வாரேன்னு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாரோ என்னையால் சாப்பிட முடியலை. ஒரு நாளைக்கு நான் 6-7 இட்லி காலையில் சாப்பிட்றவன் ஒரு இட்லி 1.5 இட்லிக்கு மேலே என்னால் சாப்பிட முடியல. சாப்பிட்டா வாமிட் ஆகுது. அதுக்கு மேலே தண்ணி குடித்தாலும் வாமிட் ஆகுது. ஆப்பிள் பழம் சாப்பிட்டாலும் வாமிட்டு. ஆப்பிள் பழமும் சாப்பிட முடியல. எதை சாப்பிட்டாலும் உடனே வாமிட் ஆயிரும். ஒரு மாதம் என்னால் 5 நிமிஷம் கூட எந்திரிச்சு உட்கார முடியாது. ஒரு மாதம் படுத்தே தான் கிடந்தேன். ஒரு கட்டத்தில் இனிமேல் நம்ம பிழைக்க மாட்டோம், எப்படியும் இறக்க போகிறது உறுதி, ஒரு எல்ஐசி எதையாட்டு போட்டு வச்சுட்டு கூட சுத்த போயிட்டு ஒரு வாய்ப்பு. அந்த ரத்தத்தில் கலந்துட்டுனா அதை டயாலிசிஸ் பண்ணி இதை எடுக்கிறத வேறு வழியே கிடையாதுன்ட்டாங்க. எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்துட்டேன். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் எல்லார்ட்டையும் கேட்டேன். அது ஒன்றுமே பண்ண முடியாது தம்பி அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ நமக்கு அவ்வளோதான் வாழ்க்கைன்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் யோசித்தேன், நம்ம செத்து போன பிள்ளைகள் என்ன செய்ய, எப்படி இருக்க சொல்ல தான் நான் டாக்டர்லாம் கையை விட்டோன்னு நானும் மாடி அற்புத விளையாட விடுதலை பிரார்த்தனைக்கு ஏப்ரல் 10ஆம் தேதி போனேன். அன்றைக்கி நான் ஜெபம் பண்ணாங்க. அப்போ அவங்க உங்களுக்கு எந்தெந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்கன்னு. நான் என் வயிற்றுல கையை வச்சு எனக்கு எப்படி ஆண்டவர் விடுதலை.
ஒரு வாரத்தில் எனக்கு எப்படியாவது சுகத்தை தாங்க ஏசப்பா. இந்த ஏப்ரல் மாதத்தோட நான் எல்லாம் மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிடக்கூடாது. எனக்கு நார்மலாக ஆயிரணும் ஏசப்பான்னு ஜெபம் பண்ணேன். நானும் எனக்காண்டி ரொம்ப ஜெபம் பண்ணாங்க.
வியாழக்கிழமை ஜெபத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு செவ்வாய்க்கிழமை மாதிரி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு போனோம். அங்கே போனால் எங்களுக்கு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்துச்சு. 12 பாயிண்ட் இருந்த கிரேட்டின் அளவு வெறும் 1.6க்கும் யூரியா 166 இருந்தது வெறும் 30 பாயிண்ட்டுக்கும் மாறிட்டு. எங்களுக்கு ஒரே ஆச்சரியம், நம்பவே முடியலை. ஏசப்பா எங்களுக்கு இப்படி அற்புதம் செஞ்சுருக்கீங்களே அப்படின்னு எங்களுக்கு ஒரே ஆச்சரியம், சந்தோஷமாக இருந்துச்சு.
ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ வந்துட்டு என்னால் நம்ப முடியல. ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு தான் அங்கேருந்து வந்தேன். உடனே ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்டேன், எனக்கு சரியாயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா சாப்பிடுதேன். நான் இப்போ ஒரு நேரத்துக்கு காலையில் 5-6 இட்லி சாப்பிடுதேன். எனக்கு செரிமானம் ஆயிடுது. மத்தியானம் 2 டிஃபன் சாப்பிடுதேன். நைட்டு நல்லா சாப்பிடுதேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சாப்பிட்றது எதுவுமே வாமிட் ஆகலை. நல்லா சீரணமாயிடுது. இப்போ நான் பழைய மாதிரி நல்லா மிச்சர் வியாபாரத்துக்கு போகிறேன் சந்தைக்கு. காலையில் போனால் நைட்டு 12 மணி ஆயிரும் நான் வீட்டுக்கு வரேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த பலவீனமும் இல்லை. நல்லபடியாக இப்போ வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். டாக்டர்ஸ் வந்து என்னைய டயாலிசிஸ் பண்ணணும், இல்லைன்னா நீ கிட்னியை தான் மாற்றணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏசப்பா எனக்கு எந்த டயாலிசிஸும் பண்ணலைன்னா கிட்னியும் மாற்றலை. என்னுடைய பழைய கிட்னியை செயல்பட வச்ச ஏசப்பாவுக்கு கோடாகுனா கோடி நன்றி.